ஃபீல் வேற லெவலில் இருக்கு, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. பயங்கரமா கட்டியா என்னன்னே தெரியல, அந்த சாரல் அடிக்குது, அந்த இலைக்கும் அந்த சாரலுக்கும் வேற லெவலில் இருக்குல்ல.
அம்மா
இந்த லீ படத்தில் வர மாதிரி எமி ஜாக்சன் சொல்லுவாங்களே, இங்கே ஃபுல்லாக பூந்தோட்டம் போட்டுட்டு நீ நானும் மட்டும் கை பிடிச்சிட்டு போனேன், நடக்காது இருந்தாலும் ஒரு ஆசை, அந்த மாதிரி கை பிடிச்சிட்டு போனால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல. ஃப்ரீசர் தண்ணி போல அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. இங்கே வந்து ஒரு சின்ன இடத்துல இவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டோம்ல, இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆளுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான். இந்த ரெண்டாயிரம் ரூபாயிலேயே நாங்கள் வந்து இவ்வளோ இடத்தையும் சுற்றி காட்டுறோம். வேற எங்கும் கிளைகள் கிடையாது, நாங்கள் மட்டும் தான் ஒரே கிளையாக இருக்கோம். ஹாய், நம்ம வந்த வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா சிங்க மாட்டம் அங்கே நிற்கிது. அந்த வண்டியில் தான் நம்ம வந்தோம். நம்ம நைட்டில் வந்ததுனால இந்த வியூவெலாம் காட்ட முடியல. அப்படியே அந்த பாறை, பாறையில் அப்படியே வீடு. நம்மளாம் கொஞ்சம் ஹைட்டில் வீடு கட்டினாலே பயமாக இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க இருக்கிறதே பாறையில் தான் இருக்காங்கன்னும் போது வேற லெவலில் இருக்குது. இதை விட ஒரு சூப்பரான விஷயம், நாங்கள் தங்கின ரூமும் அதுக்கு அதை விட ஒரு சூப்பரான விஷயம், ஒரு சூப்பரான வியூ ஒன்று காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அம்மா என் செப்பல் வந்து வண்டியில இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே வந்து காசு கொடுத்து ஹோட்டலில் சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்ணும். நான் முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிறது அதுக்கு தான். வாங்க அதையும் ஒரு வியூவை பார்த்துடலாம். தோ அப்படியே எல்லாம் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்றதுல இருக்காங்க, நம்மளே சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. இப்போ அடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம் வாங்க. அதான் நம்ம தங்கின ரூம் அதுதான். இதில் வந்து ஜென்ஸ்லாம் ஒரு பக்கம் தங்கணும், லேடிஸ்லாம் ஒரு பக்கம் தங்கணும். இது வந்து ஜென்ஸ் ரூம். அவங்க ரூம்லாம் காட்டணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா எங்கே இருக்கும்,
தெரியலம்மா குளிருது.
நம்ம குளிரான வால்பாறையில் தான் இருக்கும். அப்படியே சுற்றி வியூவை பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டமோ அங்கங்கே இருக்கிற மரமோ வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நான் டிவியில் இந்த மியூசிக்கில் இந்த பாட்டெலாம் போடும்போது தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே நிஜத்தில் பார்க்கும்போது இதே இடத்துல ஒரு வீடு கட்டி அப்படியே வாழ்ந்துட்டா என்ன அப்படின்னு தோணுது. ஆனால் நம்மளால அதை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு வந்தால் தான் இங்கே இடம் வாங்க முடியும். இங்கே இருக்கிற வீடுங்களை சுற்றி எது இருக்கோ இல்லையாங்க, ஆனால் மரம் செடி அந்த மாதிரி ஒரு ஒரு இயற்கை இல்லாத ஒரு இடமே இல்லை. அதில் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அருவி ஒன்று தெரியும். இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் இருந்தால் நல்லா இருக்கும்ல. டெய்லி இந்த அருவி கிட்ட தான் இருப்போம் நம்மலாம். அங்கே பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மரம்லாம் அப்படியே என்ன சொல்லுவாங்களே, ப சும்மா போட்டு வெ விளைஞ்ச மாதிரி அந்த மாதிரி இருக்க செடிங்கெல்லாம் அவ்வளோ அழகாக ஒரு இயற்கை சூழலோட பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இன்னொரு ஹைலைட்டு என்னன்னு தெரியுமா, அப்படியே சாரல், அந்த ஐஸ் கட்டியா என்னன்னே தெரியல, அந்த சாரல் அடிக்குது, அந்த இலைக்கும் அந்த சாரலுக்கும் வேறு லெவலில் இருக்குல்ல.
அது மட்டும் அம்மா
இந்த லீ படத்தில் வர மாதிரி எமி ஜாக்சன் சொல்லுவாங்களே, இங்கே ஃபுல்லாக பூந்தோட்டம் போட்டுட்டு நீ நானும் மட்டும் கை பிடிச்சிட்டு போனேன், நடக்காது இருந்தாலும் ஒரு ஆசை, அந்த மாதிரி கை பிடிச்சிட்டு போனால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம் பார்க்கலாம். இன்னும் நம்ம நிறைய இடத்துக்கு போக போகிறோம். அங்கெல்லாம் போய் என்ன நடக்குது, என்னெல்லாம் ஒரு சூப்பரான விஷயம் இருக்குன்னு பார்க்கலாமா? வெயிட் பண்ணுங்க.
அம்மா அங்க பாருமா, ஃபால்ஸ் மாதிரி இருக்கு.
ம் ஃபால்ஸ். இப்போ நம்ம அடுத்த ஃபால்ஸ்க்கு தான் போக போகிறோம்.
ஃபால்ஸ்.
அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்து பார்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ வியூ பார்த்தோம். இங்கேயே வந்து ஒரு சின்ன இடத்துல இவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டோம்ல. இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆளுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான். இந்த ரெண்டாயிரம் ரூபாயிலேயே நாங்கள் வந்து இவ்வளோ இடத்தையும் சுற்றி காட்டுறோம். வேற எங்கும் கிளைகள் கிடையாது, நாங்கள் மட்டும் தான் ஒரே கிளையாக இருக்கோம். எங்கள் மெயின் பிரான்ச்சே இதுதான். நீங்கள் வந்து வரணும்னா வரலாம், தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த இடத்துக்கு போகும்போது அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆமா, நைட் வந்து
நீங்களும் இந்த மாதிரி ஒரு டூர்.
போன வாட்டி வந்து இதே ரெண்டாயிரம் ரூபாயில கொடைக்கானல் போயிருந்தோம்.
ஆமாம், போன வாட்டி கொடைக்கானல் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போனோம். இந்த வாட்டி வந்து வால்பாறைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கோம். நம்மளோட அமௌண்ட்டே ரெண்டாயிரம் ரூபான்றது முடிவாயிடுச்சு.
அது ஆமா ஆமா நான் நைட்டு காட்டு மாடு காட்டு மாடு மான் பார்த்தோம்.
ம், என்னது கா காட்டு மானா? தெரியல குழந்தை, காட்டுமான் காட்டுமான்றா.
ஆமா, நைட்டு பார்த்தோம்.
நான் பார்க்கல, நான் தூங்கிட்டேன். எங்களுக்கு நம்மளுக்கு வந்து கண்ணெல்லாம் முழிக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
லட்சம்.
தூங்கிடணும், எங்கே வந்தாலும் தூங்கிட்டோம். இனிமேல் இன்னைக்கு போகும்போது மாடு கீடு ஆடு மாடு எது இருந்தாலும் இன்னைக்கு பார்த்துட்டு ஒரு விசிட் பண்ணிடலாம். ஓகே, போலாமா? இப்போ சாப்பிட்லாம், பசிக்குது.
ஒரு வழியாக நாங்கள் செஞ்ச சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வயிறு ஃபுல்லாக இருந்ததுங்க. வயிறு மட்டுமா, மனசே ஃபுல்லாகிடுச்சுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த வேனை எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியெல்லாம் அந்த தேயிலை தோட்டம், அதோட வாசம் வீடெல்லாம் வீசுன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல்லோட அந்த மழையும் அந்த சாரலா தூரலா இல்லை ரைஸ் கட்டியான்னு தெரியாமையே அது மேலே வந்து விழும்போது சில்லுன்னு இருக்க அனுபவம் ஒரு வித்தியாசமாக தான் இருந்ததுன்னா பாருங்களேன். அப்படி எங்கே நாங்கள் வேனில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது சின்ன கல்லலார ஏதோ ஒரு ஃபால்ஸுன்னு சொன்னாங்க. சரியாக எனக்கு பேர் கூட தெரியல. அந்த ஃபால்ஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். ஆனால் போகிற வழி ஃபுல்லாகவே வந்து வீடுங்களே கண்ணுக்கு தெரியல. சுற்றி வந்து தேயிலை தோட்டமும் காடு மலைன்னு இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழல் தான் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பாருங்களேன். நாங்களும் போகும்போது சும்மா இல்லைங்க, வேனில் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி ஒரே ஆட்டம் பாட்டுன்னு பயங்கர சந்தோஷத்தோட என்ஜாய் பண்ணிட்டு தான் போகணுன்னா பாருங்களேன். லட்சுமா கையை காட்டி இதை காட்டுறா, சுஜன் கையை காட்டி அதை காட்டுறான். பார்க்கும்போது திடீர் திடீர்னு நம்ம இங்கேயே வந்து இருந்துடலாமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கும் அந்த ஆசைலாம் ரொம்பவே லைட்டாக தோண ஆரம்பிச்சது. அந்த மலை வளைவில் போகும்போதெல்லாம் உயிரை கையில் பிடிச்சிட்டு போனாலும் அதில் இருக்க ஒரு ஜாலி இருக்குது பாருங்க, செம்ம சந்தோஷமாக இருந்தது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நாங்கள் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இந்த ட்ரிப்பை நாங்கள் போட்டோங்க. அந்த ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆனது ஃபர்ஸ்ட் வடலூர் போய் அங்கே இருக்கிற வள்ளலார் கோவிலை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் தஞ்சாவூர் போய் தஞ்சாவூர் பெரிய கோவிலை பார்த்துட்டு, அங்கேருந்து அப்படியே வால்பாறை போயிட்டு, அங்கேருந்து அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்னு ஏகப்பட்ட இடங்களை நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாயிலே சுற்றிட்டு வந்துட்டோம். நாங்கள் போன இந்த ட்ரிப்புக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒர்த்தா இல்லையான்னு நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இந்த ஃபால்ஸ் போகிறோம்ல, இதை பற்றி தான் இந்த அனுபவத்தை சொல்ல போகிறேன். இதில் நாங்கள் போகும்போது செம்ம மழையாக எப்படி போகிறதுனே தெரியல. கடைசியில் நாங்கள் கொண்டு வந்த அந்த தார்பாயை விரித்து எல்லாருமா கொடையாக அதுலேயே கிளம்பிட்டோம்னா பாருங்களேன். பார்க்குறவங்களாம் எங்களை ஒரு வித்தியாசமாக பார்த்தாலும் எங்களுக்கு அது ஒரு மாதிரி ஜாலியாக தாங்க இருந்தது. எல்லாரும் வரிசையாக கையில் பிடிச்சிக்கிட்டு ட்ரெயின் போகிற மாதிரி சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு பாட்டை வேற பாடிக்கிட்டு அங்கே இருக்க மரவட்டை குட்டி குட்டியாக எங்களை பயங்காட்டினாலும் இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் போய் தான் ஆகணுன்ட்டு அடம் பிடிச்சி அங்கே போயிட்டோங்க. போகிற வழியில் பயங்கரமான சகதியும் இருந்தது, சறுக்கலாகவும் இருந்தது. எல்லாத்தையும் நாங்கள் பொறுத்துக்கிட்டு கும்பலாக ஒரு ஒற்றுமையாக போனதே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். அதுக்கப்புறம் என்ன, அங்கே இருந்த பாலத்தெல்லாம் கிராஸ் பண்ணி குட்டி குட்டி பாறாங்கல்ல இருக்க தண்ணியெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஃபால்ஸ் வந்துருச்சான் அதோ ஃபால்ஸ் வந்துருச்சான்னு கேட்டு கேட்டு நாங்களே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். ஒரு வழியாக எல்லாரையும் முன்னாடி அனுப்பிச்சிட்டு கடை ஒன்று பார்த்துட்டேன். ஐயோ, இந்த கடையில் கண்டிப்பாக இந்த மழைக்கு டீ குடிச்சே ஆகணுன்றதுனால எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு வழியாக உட்கார வச்சுட்டு நாங்கள் பிளாக் காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம சூடான ஒரு காஃபியை அந்த மழை காலத்தில் கொடுக்கும்போது பயங்கரமாக இருந்தது. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம ஹஸ்பண்ட் தான் எல்லாருக்கும் சர்வ் பண்ணார். அதில் அந்த காஃபியை அப்படியே குடிச்சிட்டு அதில் இருக்க டேஸ்ட்டு என் நாக்கை விட்டு இன்னும் போகலன்னா பாருங்களேன். காஃபியை குடிச்சிக்கிட்டே அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் ரசிச்சுக்கிட்டு நம்ம அப்படியே பேசிக்கிட்டே குடிக்கும்போது செல்ஃபோனு, கேமரா, அது இதுன்னு எதுவுமே இல்லாத மனுஷங்க கூட மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு முதல் அனுபவம் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இப்படியே நம்ம பழைய காலத்துக்கு போயிட்டா என்ன அப்படின்னு கூட தோணுச்சுன்னா பாருங்களேன். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு போனது டெமோ கார்டன் தான். அந்த என்ட்ரன்ஸை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்ததுன்னா பாருங்களேன். என்ன போகிற வழியில் கொஞ்சம் சகதியாக இருந்ததுனால நம்மளால் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதில் ஒரு முக்கியமான விஷயம், நான் வேறு ஒயிட் பேண்ட் போட்டு போயிருந்தேன்னா ரொம்பவே அழுக்காயிடுச்சுன்னா பாருங்களேன். ஆனால் அதெல்லாம் எனக்கு பெருசாகவே தெரியல. அங்கங்கே அங்கே போட்டிருந்த அந்த பிரிட்ஜும் அது மேலே ஏறி நான் டான்ஸ் ஆனது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன, நானும் இந்த மேன் விசஸ் வேர்ல்டில் வர ஒரு ஆள் மாதிரி பேசிக்கிட்டே போனேன். ஹஸ்பண்ட் சிரிச்சுக்கிட்டே வந்தார். ஒரு வழியாக ரெண்டு பக்கம் போய் இங்கே வீடு வருமா அங்கே வீடு வருமான்னு பார்த்தா எங்கேயுமே வீடு இல்லைங்க. சுற்றியும் காடு தான் இருந்தது. காட்டுக்குள்ளேருந்து மயில் சவுண்டுலாம் வரும்போது ரொம்பவே அழகான ஒரு முதல் அனுபவம். அப்புறம் என்ன, ஷாலை தூக்கி முக்காடு மாதிரி போட்டுக்கிட்டு மழையில் நனைய மாட்டோம்னு நினச்சா அந்த ஷால் ரொம்ப நைஸாக இருந்ததுனால அப்போ தாங்க ஓவராக நனைய ஆரம்பிச்சிட்டேன். அதுலேயும் நான் பாட்டு சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனே அப்படின்னு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு நான் பாட்டும் போக ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் என்னை பார்த்துட்டு கண்டிப்பாக உன்னை பார்க்குறவங்க சிரிக்க போகிறாங்க, நான் யார் சிரித்தா என்ன, நம்ம சந்தோஷமாக இருக்கோமா அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா நதி வரும் எங்கடா அந்த ஃபால்ஸ் இருக்குன்னு தேடிக்கிட்டே போக ஆரம்பித்தேன். கொஞ்சம் தூரம் போக போக நிறைய பேர் வந்து அந்த ஃபால்ஸ்லேருந்து வர ஆரம்பித்தாங்க. அதுங்களை பார்த்த உடனே தான் தெரிஞ்சது, ஓ நம்ம ஃபால்ஸ் கிட்டே நெருங்கிட்டோன்னு. அதுக்கப்புறம் அங்கே இருந்த கார்டெலாம் இருந்தாங்க, அவங்களாம் வந்து சேஃப்டிக்காக நிற்கிறாங்களாம். என்ன ஒரு மன வருத்தம், நம்மளை குளிக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. அங்கே இருந்த பாறைகள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எப்படிடா நடக்க போகிறோம்னு தெரியாமல். ஆனாலும் அதில் போய் நம்ம அந்த கல் மேலே ஏறி ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, நம்ம வந்து மழையில் தண்ணியில் காலை வச்ச உடனே சும்மா ஃப்ரீசருக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி அவ்வளோ சில்லுன்னு இருந்ததுன்னா பாருங்களேன். பயங்கரமான ஒரு ஃபீலு, செம்மையாக இருந்தது. அங்கே அடித்த அந்த சில்லுன்னு இருக்கிற காற்று என் மனசுக்கு லேசாக வருடி விட்டுதுன்னா பாருங்களேன். அதில் விட ஒரு சந்தோஷம் வேறு என்னங்க இருக்க முடியும். இந்த மாதிரி நான் போன ஃபீல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். முன்னாடியே நான் கேட்ட மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ட்ரிப்பு ஒருத்தானா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.